வணக்கம் அன்பர்களே இன்றைய பதிவு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்துக்குரிய மார்ச் மாதத்துக்குரிய பலன்கள் முதலில் இந்த மாதத்திற்குரிய கிரக நிலைகளை பார்க்கலாம் அப்போ மேசமனையில் குரு பகவானும் கன்னி மனையில் கேது பகவானும் அமர்ந்திருக்காங்க இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் சந்திர பகவான் துலாம் மனையிலும் செவ்வாய் பகவான் சுக்கர பகவான் மகர மனையிலும் சூரியன் புதன் சனி இந்த மூன்று கிரகங்கள் கும்பமனையிலும் மீனமனையில் ராகு பகவானும் இருக்கிறார்கள் இந்த மாதத்தினுடைய கிரகங்களுடைய பயிற்சியை பார்க்கும் பொழுது புதன் பகவான் இந்த மார்ச் மாதம் ஏழாம் தேதி என்று புதன் பகவான் கும்பமனையிலிருந்து மீனமனைக்கும் அதே மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி அன்று புதன் பகவான் மீன மனையிலிருந்து மேசமனைக்கு பயிற்சியாகிறார்கள் மார்ச் மாதம் ஏழாம் தேதி என்று சுக்கர பகவான் மகர மனையிலிருந்து மனைக்கும் மார்ச் பதினான்காம் தேதி என்று சூரிய பகவான் கும்ப மனையிலிருந்து மீன மனைக்கும் மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி செவ்வாய் பகவான் மகர பெயர்ச்சி ஆகிறார்கள் சோ இந்த கிரக அமைப்புகளை வைத்து கொண்டு இந்த மாதத்தில் என்ன நடக்கும் எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது எந்தெந்த வகையில நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும் இந்த மாதத்துக்குரிய தெய்வ வழிபாடு எது சிறந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயில பார்க்க போகிறோம் அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க கன்னி ராசி அன்பர்களே இந்த மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் ஆறாம் இடம் என்கின்ற கட்டன் நோய் எதிர்ப்பு பகை என்கிற ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு இந்த மார்ச் மாதம் ஏழாம் தேதி என்று ராகுவோட சேர்ந்து ஏழாம் இடத்துல போய் அமர்ந்து நீசமாக இருக்கார் இந்த மாதத்தினுடைய இறுதியில பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கு அப்போ உங்க ராசியில கேது பகவான் உட்கார்ந்துருக்கார் அப்போ என்ன நீங்கள் இந்த மாதம் நீங்கள் எது புதுசா நீங்க செய்கிறீங்கன்னா அது ஒரு இக்கு வைக்கணும் கொஞ்சம் யோசித்து தான் செயல்படுத்தணும் அப்படிங்கிறத ஆழமாக ஞாபகத்தில் வைத்துக்கொள்ளுங்கள் ஏன்னா உங்களுடைய ராசிநாதனான புதன் ராகவோட சேர்ந்திருக்கார் சற்ப கிரகத்தோடு சேர்ந்து இருக்கிறதுனால ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு பிரம்மாண்டமாக செய்யணும் அதை செய்யணும் இதை செய்யணும் எதையாவது செஞ்சு ஒரு சிக்க வச்சு விடுவார் அப்படிங்கறதால மனதில் பதிய வைத்துக்கொண்டு கொண்டு ஒரு இக்கு வைத்து கொண்டு யோசித்து செயல்படுத்தணும் அப்படிங்கறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க அதாவது ஒரு குருமார்கள் துணை உடனும் அல்லது ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கணும்னா குடும்ப நபர்களுடன் டிஸ்கஸ் பண்ணி செய்யணும் ஸோ இந்த மாதிரியான ஆனா எல்லாமே நல்லா இருந்தாலும் மனதில் ஏதாவது ஒரு வகையான எதிர்மறை எண்ணங்கள் நெகட்டிவ் தாட்ஸ்ங்கிறது உங்க மனசுக்குள்ள வந்துட்டு இருக்கும் ஆனா என்ன பாசிட்டிவ் உணர்வுடனுடன் செயல்படுத்தணும் அப்படிங்கற மனசுல பதிய வைத்துக் கொள்ளுங்கள் இரண்டாம் இடத்தை தனஸ்தானத்தை தன காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் பார்க்கிறார் அப்போ நிச்சயம் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலும் சோதனைகள் வரப்போவதில்லை ஏதாவது உங்களுக்கு தனம் சார்ந்த விஷயத்தில் பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் ஆனா எட்டாம் இடத்திலிருந்து குரு பார்க்கறதுனால வரவேண்டிய சில காசு பணம் வந்து உங்களுக்கு திடீர் என்று கிடைக்கும் அதாவது ரொம்ப நாளா ஒரு இடத்துல கொடுத்து வச்சிருந்த வரவே இல்லை நிறைய தடவை கேட்டு கேட்டு பார்த்தோம் சலிச்சே போயிருந்தது கேட்காமையே விட்டுட்ட உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது இதுவரைக்கும் உங்க பேச்சு உங்க வாக்கை யாரும் கேட்கல என் குடும்பத்தில் இருப்பவர்கள் கூட என் பேச்சை கேட்கல அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த இப்போ உங்க உங்க பேச்சு பேச்சு திடீர் என்று நீங்க விதத்துல இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும் அதே சமயத்தில் குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வுகள் குடும்பத்தில் திடீர் என்று சுப காரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் சிறப்பாக இருக்கு மூன்றாம் இடத்தை இந்த சனி பகவான் பார்க்கிறார் அப்ப சனி மூன்றாம் இடத்தை பார்க்கும்போது என்ன உங்க மனதை கெடுப்பார் அதாவது மனசு அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் அல்லவா ஒரு தைரியம் வீரியம் தன்னம்பிக்கை வேண்டும் அல்லவா அந்த கொஞ்சம் ஒரு சோதனையாக இருக்கும் அதாவது இதை செய்யலாம் அதை செய்யலாம் எதையும் பார்க்கலாம் அப்படின்னு இருந்தவர்கள் கூட இந்த மாதம் பாத்தீங்கன்னா என்னடா இது எது நெகட்டிவா போகுதே அப்படிங்கிற அந்த எண்ணங்கள் உங்க மனசுக்குள்ள வரும் ஆனா அதுக்குள்ள நீங்கள் செல்லக்கூடாது பாசிட்டிவ் உணர்வு அப்படிங்கிறது நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு வேணும் அதே சமயத்தில் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது ஏன்னா மூன்றாம் இடத்த இந்த சனி பாக்கிற அளவா அப்போ ஒப்பந்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும் ஏன்னா டாக்குமெண்ட்டுக்கு காரகன் தான் அந்த புதன் அந்த புதன் போய் நீசமாக உட்கார்ந்துருக்கார் உங்கள் ராசி அதிபதி அப்போ நீங்க எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் எந்த ஒரு வியாபாரமாக இருந்தாலும் சரி அல்லது ஏதாவது ஒரு நிலம் வாங்குற இடம் வாங்குற இந்த மாதிரியான அந்த சொத்துக்கள் வாங்கினா கூட இந்த காலகட்டம் டாக்குமெண்ட் பர்ஃபெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து பார்த்து தான் வாங்கணுங்கிறத ஞாபகத்தை வச்சுங்க ஏன்னா வியாபாரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது நான்காம் இடத்தை அந்த குரு பகவான் பார்க்கிறார் அப்போது விற்கக்கூடாத சொத்துக்கள் அதாவது ரொம்ப நாளாக விற்பனையாகாத சொத்துக்கள் திடீரென்று விற்பனையாக கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தும் வித்தியாசமான அணுகுமுறையில் அதாவது ஒரு விவசாயம் செய்கிறீங்கன்னா அது ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பிளானோட ஒரு வித்தியாசமான ஒரு நுட்பத்துடன் செயல்பட்டு இந்த மாதத்தில் ஏதாவது என்ன சொல்றது ஒரு புத்திசாலித்தனத்தான அதாவது டிஃப்ரெண்ட்டான வகையில் நீங்கள் உங்களுடைய மூளையை யூஸ் பண்ணி அதை விற்பனை செய்து லாபத்தை தரக்கூடிய சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும் தாயின் மூலமாக உங்களுக்கு அனுகூல மேன்மைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இதுவரைக்கு தாய் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த அல்லது தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும் ஐந்தாம் இடம் என்பது பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயம்லவா அந்த அந்த இடத்தில் செவ்வாயும் சுக்குரனும் இணைவு பெற்று உட்கார்ந்து இருக்காரு அப்போ தனஸ்தானாதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்காரு உங்க எட்டாம் அதிபதியும் அந்த அஞ்சாம் இடத்துல உட்கார்ந்துருக்காங்க அப்போ என்ன ஆகும் இந்த காலகட்டம் அப்படின்னா அந்த பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் வம்பு வழக்கு இந்த மாதிரியான விஷயத்துக்கு இந்த மாதம் செல்லக்கூடாது ஏன்னா உங்களுக்கு இந்த கன்னிராசி என்பர்களுக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஒரு தொல்லை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொன்னால் அது செவ்வாய் அப்படின்னு சொல்லணும் அந்த செவ்வாய் உச்ச பலத்தோடு அஞ்சாம் இடத்திலிருந்து கோபம் ஆக்ரோஷம் ஏதோ ஒரு வகையில் சண்டை சச்சரவுகள் சகோதர சகோதரிகளுடன் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அதுக்குள்ள நீங்க போகக்கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் ஆறாம் இடத்தில் சனி பகவான் உட்கார்ந்திருக்கார் சூரியனோடு சேர்ந்து இருக்கார் அப்போ அந்த இடத்துல ஒரு எரிச்சலை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் எதிரி தொல்லைகள் நிச்சயமாக இருக்கும் அதாவது எதிரி தொல்லை உங்களுக்கு இடையூறு அப்படிங்கிறது வேலையில் சரி அல்லது ஒரு தொழில் சார்ந்த விஷயத்திலும் ஒரு இடையூறு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும் ஆனால் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும் ஏன்னா ஆறாம் அதிபதி ஆறுலேயே வலிமை பெற்றிருக்கார் அப்போ அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறதும் இருக்கும் சூரியனும் இணைந்து இணைந்திருக்கின்ற காரணத்தால் அதனால தகப்பன் சார்ந்த விஷயத்திலும் கூட கொஞ்சம் கவனம் அதாவது இந்த பாக பிரிவினை சொத்து பிரச்சனை இந்த மாதிரி விஷயத்துக்கு இந்த மாதம் உகந்த மாதம் கிடையாது அப்படின்னு சொல்றேன் அதே சமயத்தில் ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால தந்தையினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையுடன் இருக்கணும் அப்படிங்கிறது ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் ஏழாம் இடத்தில் ராகு உட்கார்ந்திருக்கார் அந்த ஏழாம் இடம் என்பது திருமண ஸ்தானம் அல்லவா அந்த இடத்தில் ராகு இருக்கின்ற காரணத்தால அந்த ராகுங்கிறது அந்நியங்கிறதுனால குடும்ப விஷயத்தில் அந்நியர்களுடைய தலையீடு இல்லாமலும் கூட்டு தொழில் சார்ந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக அதாவது உங்களுடைய கணக்கு வழக்கு சம்பந்தப்பட்ட அந்த விஷயங்கள் எல்லாமே சரியாக இருக்கிற மாதிரி பார்த்து கொள்வதும் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் நண்பர்கள் மூலமாக சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உருவாக்குகிறது ஏன்னா அங்கே புதன் உட்கார்ந்து ராகுவோடு இணைஞ்சனால அந்த நண்பர்கள் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் தொந்தரவுகள் காதல் சார்ந்த விஷயத்திலும் சின்ன சின்ன இருவதற்கான வாய்ப்புகள் ஸோ இதெல்லாமே நீங்கள் கொஞ்சம் சரியான நடந்து கொண்டாலே உங்களுக்கு பெரிய பாதிப்பை வரப்போவது இல்லை எட்டாம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்து கொண்டு இருக்கிறார் அப்ப எட்டாம் இடத்தை வலிமைப்படுத்துகிறார் சுபத்துவம் படுத்துகிறதுனால எட்டாம் இடம் என்பது வலி வேதனை துக்கம் துயரம் என்று சொன்னாலும் கூட திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம் வெளிநாட்டு செல்லக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும் அப்போ வெளிநாட்டுக்கு செல்லணும் என்று யாரெல்லாம் இந்த கன்னிராசினர்கள் இருக்கிறீர்களோ அதற்கான முயற்சியை நீங்க எடுக்கும் போது நிச்சயமா இந்த மாதம் வெற்றி பெறும் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தும் ஏன்னா பனிரெண்டாம் இடம் என்பது வெளிநாட்டு தொடர்பு அல்லவா அப்போ அதே அந்த குரு பகவான் பனிரெண்டாம் இடத்தையும் பார்க்கறதுனால வெளிநாட்டு வாணிபங்கள் அல்லது வெளிநாட்டினுடைய இம்போர்ட் எக்ஸ்போர்ட் செய்யக்கூடிய துறையில் இருக்கின்றவர்கள் அல்லது அந்நிய மதத்தின் மூலமாக அனுகூலம் பெறக்கூடிய தன்மைகள் அல்லது டிஸ்டிக் டு டிஸ்டிக் ஸ்டேட் டு ஸ்டேட் இந்த மாதிரி மாறணும் அப்படின்னு இருக்கக்கூடிய அத்துணை கன்னிராசி அன்பர்களுக்கு நல்ல அனுகூல மேன்மை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக தென்படுகிறது ஒன்பதாம் அதிபதி இடத்தில் இருக்கின்ற ரிசர்ச் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள் கண்டுபிடிப்பு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கு அனுகூல வாய்ப்புகளை தரும் புதிய கண்டுபிடிப்புகள் உங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய தன்மை அதன் மூலமாக புகழ் தரக்கூடிய வாய்ப்புக்கள் சந்தர்ப்பங்கள் யாத்திரைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் திடீர் யாத்திரைகள் இஷ்ட தெய்வங்கள் வழிபாடு குலதெய்வ வழிபாடு இதெல்லாமே இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் இந்த மார்ச் ஏழுக்கு அப்புறம் போய் ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ராகுவோடு இருக்கின்ற காரணத்தாலும் அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்தில் வந்து அமர்கின்ற காரணத்தால் அதாவது வேலையில் சின்ன சின்ன இடையூறுகள் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு சக ஊழியர்கள் உங்களுக்கு போட்டு கொடுக்கக்கூடிய தன்மை ஸோ அதனால என்னன்னா வளைவு நெளிவு சுழிவாக இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்படுத்திக்கணுங்கிறத மட்டும் ஆழமாக மனதில் பதிய வைத்து கொண்டாலே நன்று என திடீர் என்று கோபம் ஆக்ரோசங்கள் வெளிப்படக்கூடிய தன்மை திடீர் என்று எனக்கு வேலை வேண்டாம் அது வேண்டாம்னு சொல்லிட்டு விட்டுட்டு வருவதும் அதற்கப்புற தேடுவதும் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு ஒரு வகையில் ஒரு வழியை கொடுக்கக்கூடிய அமைப்பு அதனால வேலையே நீங்க பெருசாக அது என்ன இருக்கோ அதை அப்படியே நீங்கள் செயல்படுவதுதான் சிறப்புங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள் சார் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு ராகு பகவான் ஏழாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால அப்போ அந்த ராகுக்குரிய தெய்வம் என்று சொல்லக்கூடிய துர்கையம்மனுடைய வழிபாடு என்பது கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த பிரச்சனைகளை விளக்கக்கூடிய கூட்டு தொழில் இருந்து வந்த பிரச்சனைகளை விளக்கக்கூடிய அமைப்பும் திருமணம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தடைகளை நிவர்த்தி செய்வதற்கு இந்த ராகு அதாவது ராகுனுடைய இது அப்படின்னு சொல்லக்கூடிய துர்கம்மனை வழிபடுவது அனைத்து விதத்திலும் மேன்மை தரக்கூடிய அமைப்பு தான் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு